ஓடி வந்து காத்திருந்தோம் கொள்ளோதி கோலோச்சியால கண்டு எல்லாம் துறந்து விட்டு போராட வந்தவரா எல்லாம் துறந்து விட்டு போராட வந்தவரா கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லா கிளவி அல்லவா முள்ளில் முகம் துடைத்து வில்லில் இசை படித்து சொல்லில் சுடர் வளர்த்தவா எம்மை எல்லி நகை திழித்து தள்ளி இருத்தி வைத்தார் தொல்லை வழக்கு ஒளித்தவா முள்ளில் முகம் துடைத்து வில்லில் இசை படித்து சொல்லில் சுடர் வளர்த்தவா எமை எள்ளி நகை இருத்தி வைத்தார் தொல்லை வழித்தவா பெரியார் பொல்லா கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லா கிழவி அல்லவா கிட்டா புதையல் அல்லவா அவர்கள் பட்டால் வீடியும் அல்லவா கொட்டும் மலை நனைந்து சொட்டும் வெயில் கடந்து எட்டி நடைபயின்றவா நலம் கெட்டே உடல் தளர்ந்தும் சொட்டும் நீர் சுமந்தும் சிட்டாய் சீரை புகுந்தவா கொட்டும் மலை நடந்து சுற்றும் வெயில் கடந்து எட்டி நடைபெயின்றவா நலம் கெட்டே உடல் தளர்ந்தும் சொட்டும் நீர் சுமந்தும் சிட்டாய் சீரை புகுந்தவா பெரியார் கிட்டா புதையில் அல்லவா அவர்கள் பட்டால் விடியும் அல்லவா கல்லா அறிஞர் அல்லவா அவர்தம் சொல்லே கல்வி அல்லவா பள்ளி கதவடைத்து கல்வி தர மறுத்தல் பொல்லா கயமை அல்லவா பள்ளி கதவடைத்து கல்வி தர மறுத்தல் பொல்லா கயமை அல்லவா பகை கொல்லி கனல் அணைக்க துள்ளி கதை உடைத்து அள்ளியமை அணைத்தவா பெரியார் கல்லா அறிஞர் அல்லவா அவர்தன் சொல்லே கல்வி அல்லவா எண்ணம் தாய்மை அல்லவா அதனால் பெண்மை பேரும் அல்லவா பெண்ணை கடையரன்று சொன்ன ஆன்சருக்கின் வன்மம் தொழித்தவா பெண்ணை கடையரன்று சொன்ன ஆன்சருக்கின் வன்மை அருத்தொழித்தவா இரு கண்ணை ஒத்தவர்கள் பெண்கள் ஆண்கள் என்னும் உண்மை உணர வைத்தவா சொட்டும் அல்லவா இழிவை கொட்டும் தே கட்டும் கோயில் செல்ல கிட்டா உரிமையினை பட்டா போட்டு தந்தவா கட்டும் கோயில் செல்ல கிட்டா உரிமையினை பட்டா போட்டு தந்தவா எமை தொட்டால் தீட்டு என்ற முட்டால் வேதியத்தை முட்டிச்சாய்த்த நல்லவா பெரியார் சொட்டும் தே நல்லவா ఇివై కోర్తల్లవా నన్